துணியும் இருக்குது, மிஷினும் இருக்குது. ரெண்டையும் வச்சு நம்ம ஸ்கில்ல காட்டிடுவோமா? உண்மைதாங்க. நம்மகிட்ட மிஷின் மட்டும் இருந்தால் போதும், டெய்லரிங் தெரிஞ்சால் போதும், இந்த மாதிரி கிளாத்தை பர்ச்சேஸ் பண்ணி இதையே பெரிய அளவில் நம்ம வந்து ஏர்னிங்காக கொண்டு போகலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனில் ஃப்ரீயாகவே டெய்லரிங் சொல்லிக் கொடுக்கும். அதாவது டெய்லரிங் கற்றுக்கணும், வெளியே போய் படிக்க முடியாது, வீட்டில் இருந்த மாதிரியே அதுவும் ஆன்லைனில் நீங்கள் நினச்ச நேரத்தில் கற்றுக்கணும், நல்லா தெளிவாக கிளியராக புரிகிற மாதிரி யாராவது சொல்லி தந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனோட ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஜாயின் பண்ணோன்னா நீங்கள் வந்து மிஷின் கண்டிப்பாக இருக்கணும், டெய்லி ஒரு மணி நேரம் டைம் இருக்கணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அதுக்கப்புறமா நாங்கள் சொல்கிறத கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மூணே மூணு மாதம் தான். மூணு மாதம் முடிக்கும்போது பர்ஃபெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவுக்கு, அதாவது நீங்களே ஓனாக டெய்லரிங் ஷாப் வைக்கக்கூடிய அளவுக்கு, அல்லது வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவுக்கு, அல்லது பொட்டிக் ஸ்டார்ட் பண் பண்ணக்கூடிய அளவுக்கு மெட்டீரியல்ஸ் எப்படி வாங்கணும், என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் எப்படியெல்லாம் சேல் பண்ணணும், டெய்லரிங் கூடவே கூட என்னென்ன விஷயங்களை நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா அதை வச்சு நிறைய ஆர்டர்ஸ் எடுக்கலாம். இந்த மாதிரி பிஸ்னஸ் ரிலேட்டடான டிப்ஸையுமே சேர்த்து இந்த ஒரு டெய்லரிங் கிளாஸில் சொல்லி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண பத்தாவது நாள்லேருந்தே நீங்கள் வந்து சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா என்ன அட்வான்டேஜ்னா, நீங்களே ஓனாக பேட்டர்ன் மேக் பண்ணிடலாம், கட் பண்ணிடலாம், ஸ்டிச் பண்ணிடலாம், அதை எப்படி கஸ்டமர்கிட்ட சேல் பண்ணலாம், எப்படி ஆர்டர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி லேடிஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸும் சொல்லி தரோம். பாவாடை, சட்டை, churidar, frock, blouse, model blouse, model churidar, சுடிதாரில் நிறைய டைப்ஸு, இந்த மாதிரி லேடிஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸையும் எல்லா சைஸ்லேயும் நீங்கள் நினச்ச மாதிரி ஓனாகவே கஸ்டமைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம சொல்லித்தரோம். நீங்களும் ஜாயின் பண்ணணும்னா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டை நீ கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேட்குற எல்லாருக்குமே டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான கிளாத்தில் இது வந்து என்ன கிளாத்னு சொல்லி கெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கலரில் சூப்பர் சூப்பரான கிளாத்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னால் கிளாத்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்ஸாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன்.